Hi, hello, welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே புரியும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது புதிய ரேஷன் கார்டு வந்து அப்ளை பண்ணி நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் தமிழ்நாடு அரசு வந்து அதுக்கான ஒப்புதல் வந்து தரவில்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2,89,000 பேர் வந்து இந்த நியூ ரேஷன் கார்டுக்காக அப்ளை பண்ணியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து வந்ததுக்கப்புறம் தான் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்றதால அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாதிரி நிறைய பேர் எல்லாருமே வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்ளை பண்ணிடுவாங்க ஸ்மார்ட் கார்டு இருந்தால். ஸோ வந்து அதனால் தற்காலிகமாக இது வந்து நிறுத்தி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 இயராக வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ வந்து அப்ளை பண்ணவங்க எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. அவங்க எல்லாருமே ஒரு கோரிக்கை வச்ச பேரில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஒரு பக்கம் இருந்தாலுமே சரி, அத்தியாவசிய பொருட்கள் வாங்கிறதுக்கான கார்டாக பயன்படுறது வந்து இந்த ஸ்மார்ட் கார்டு தான். ஸோ வந்து அந்த ஸ்மார்ட் கார்டு எங்ககிட்ட இல்லாததால் நாங்கள் ரேஷன் கடையில் எந்த பொருளுமே வாங்க முடியல, அது வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து பாதிக்குது அப்படின்ற மாதிரி கோரிக்கைகள் அங்கங்கே வச்சுக்கிட்டு வந்ததால் ஸோ வந்து இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மொத்தமாக வந்து இந்த கார்டு வந்து ரிலீஸ் பண்ண, அதாவது அச்சடிக்க வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு 40,000 பேருக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அனுப்பி வச்சுருந்தாங்க. ஸோ அது வந்து எல்லாருக்குமே ரீச் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1,22,000 கார்டு வந்து அச்சடிக்கிறதுக்கான பணிகள் வந்து தொடங்கிட்டுருக்கு. ஸோ வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60,000 பேருக்கு வந்து ரிஜெக்ஷன் ஆகிருக்கு ரேஷன் கார்டு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பங்கள் சரியாக இல்லாத காரணத்தால் வந்து பார்த்திங்கன்னா 60,000 பேர் வந்து ரிஜெக்ஷன் ஆகிருக்கு. ஸோ வந்து இது வந்து எப்போ தான் நம்மளுக்கு வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ அதை ஒரு 40,000 பேர் கொடுத்தாங்க இல்லையா, அவங்க வந்து அக்டோபர் மாதம் வந்து உணவுப் பொருட்களை ரேஷன் கார்டில் வாங்கிக்கலாம். மீதமுள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு நம்ம கைக்கு வந்து நம்ம பொருள் வாங்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 1 மந்த் 2 மந்த் ஆகும். ஸோ வந்து ஏன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து நம்மளுக்கு தேவையான பொருட்களை வந்து அவங்க சைட்லேருந்து நமக்கு கொடுத்தா தான் ரேஷன் கடையில் நம்மளுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஸோ வந்து நம்மளுக்கு கார்டு கிடச்சி 1 மந்த் 2 மந்த் வந்து வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ வந்து கிடைச்சவங்களுக்கு வந்து அடுத்த மாதம் அக்டோபர் மாதம் வந்து கிடைக்க போகுது பொருட்கள். ரேஷன் கார்டே கிடைக்காதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கையில் நம்மளுக்கு கார்டு கிடச்சி ஒரு 2-3 மாதம் கழிச்சு தான் நமக்கு பொருள் கிடைக்கும். ஸோ வந்து பார்க்கலாம், இந்த கார்டு கிடைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா கார்டு கிடைச்ச உடனே பார்த்திங்கன்னா இப்போ வந்து தமிழக அரசின் இலவச பொருட்களாக பெறறதா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்ளை பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ வந்து இந்த கார்டு மூலிமா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ வந்து இந்த கார்டு உங்களுக்கு வந்திருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.